இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால நான்காம் ஞாயிறு. இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவன் தான் தேர்ந்து கொண்ட மக்களுக்கு கொடுக்கின்ற அதிகாரத்தை பற்றி கூறுகின்றது. அதிகாரம் இன்று எல்லா மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் அதிகாரம் என்பது இருப்பதை நாம் உணரலாம். உண்மையான அதிகாரம் என்பது மக்களுக்கு பணிபுரியவே. நல்லவரோ கெட்டவரோ, ஏழையோ பணக்காரரோ, படித்தவரோ படிக்காதவரோ, நல்லது செய்து ஓட்டு வாங்கியவரோ அல்லது காசு இறைத்து கள்ள ஓட்டு போட்டு ஓட்டு வாங்கியவரோ, பண்புள்ளவரோ பண்பற்றவரோ, ஒருவர் தேர்தலில் வெற்றி பெற்றால் அவன் என்று அழைக்கப்படுகின்றவர் அவர் என்று மாறிவிடுகின்றார். அதிலும் பல உறுப்பினர்கள் சேர்ந்து ஒருவரை முதல் அமைச்சராக அல்லது பிரதம அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால், உறுதிமொழி கொடுத்து அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டுவிட்டால் அதற்கென்று தனி அதிகாரம் வந்துவிடுகிறது என்பதுதான் உண்மை. இந்த அதிகாரம் தேவைதானா? அதிகாரம் இல்லாமல் ஆட்சி செலுத்த முடியாதா என்ற ஒரு கேள்வி எழலாம். அன்பிற்குரியவர்களே, அதிகாரம் இல்லாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாது என்பது உண்மைதான். இருவருக்கிடையே பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் யாராவது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க நடுநிலையாக யாராவது முன்வந்து தீர்க்க வந்தால் இவ்வாறு கேட்பார்கள்: உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? எங்களுக்கிடையே நாட்டாண்மை பண்ண வந்திருக்கிறாயே, நீ யார் என்று கேட்பதை நாம் கேட்டிருக்கலாம், அல்லது நாமே பிரச்சனைகள் வந்த பொழுது கேட்டிருக்கலாம். அதிகாரம் என்பது ஒரு போதை போல் அன்பிற்குரியவர்களே. அதனை சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் அது ஒரு மனிதனை பாதிக்காது. அதே சமயத்தில் அதை தவறாக எடுத்துக்கொண்டால் அது அந்த நபரை பாதிக்கும். அந்த நபரை மட்டுமல்ல, அவரை சுற்றி உள்ள பிறரையும் அது பாதிக்கும் என்பதும் உண்மை. இந்த அதிகாரத்தினால்தான் அதிகாரம் இருந்தால் எதனையும் செய்யலாம் என்ற எண்ணம் உருவாவதால், அதிகாரம் இருந்தால்தான் 4 பேர் நம்மை மதிப்பார்கள், அதிகாரம் இல்லை என்றால் செத்துப்போன நாய்க்கு சமானம் என்று சொல்வார்கள் அல்லவா? எனவேதான் இந்த அதிகாரத்தை தக்க வைக்க தனக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி எதுவும் செய்யலாம் என்ற நிலைக்கு ஒரு மனிதனை தள்ளுவதை நாம் பார்க்கலாம்.
மிகவும் உயர்ந்த அதிகாரம் இருந்தாலும் அதனை தவறாக பயன்படுத்தாத தலைவர்களையும் நாம் இந்த சமுதாயத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது மிகவும் சொற்பம்தான். அதற்கு சிறந்த உதாரணமாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த காமராஜரை எடுத்துக்கொள்ளலாம். அவர் தாயார் வாழ்ந்த வீடு விருதுநகர் பகுதியிலே இருந்தது. பெரிய மாட மாளிகை கிடையாது, குடிசை வீடுதான். அந்த குடிசை வீட்டில் தண்ணீர் குழாய் வசதி கூட கிடையாது. தெருவிலே போய் தண்ணீர் பிடிக்க வேண்டும். இந்த தாய் வயதான நிலையில் தண்ணீர் பிடிக்க ரோட்டுக்கு வந்த பொழுது அதை பார்த்த அதிகாரி ஒருவர் அவராக சென்று தண்ணீர் குழாய் பதித்து கொடுத்து அந்த வசதி செய்து கொடுத்தாராம். வீட்டுக்கு வந்தபோது காமராஜர் அந்த தண்ணீர் குழாயை பார்க்கிறார். இது எப்படி வந்தது என்று கேட்டார். எல்லா வீட்டுக்கும் கொடுத்திருக்கிறீர்களா என்று கேட்டபொழுது அந்த அதிகாரி சொன்னார், இல்லை ஐயா என்றார். அப்படியானால் முதலமைச்சர் அம்மா வீடு என்பதால் இந்த சலுகையா என்று கேட்டார். அவர் வாயடைத்து போய் நின்றார். அந்த அதிகாரியை பார்த்து, உடனே இந்த தண்ணீர் குழாயை எடுத்துவிடும், இல்லை என்றால் உன் வேலை போய்விடும் என்றாராம். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாத தலைவர்களில் இவரும் ஒருவர். அன்பிற்குரியவர்களே, இன்று சிறிய பதவியில் இருந்தாலும் பெரிய பதவியில் இருந்தாலும் வார்டு உறுப்பினராக இருந்தாலும் கூட தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொள்ளையடித்து வாழ்பவர்கள் பல பேர் இருப்பதை பார்க்கலாம். அதிகாரம் மக்களை வழிநடத்தவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று இதுபோன்று அதிகாரத்தில் இருப்பவர்களை பார்த்து பயந்து அச்சத்தில் வாழுகின்ற நிலைதான் இருக்கின்றது. அமைச்சர்கள் அருகில் போக பயம், அரசியல்வாதிகள் அருகில் போக பயம், மாவட்ட ஆட்சியர் அருகில் போக பயம், காவல்துறை அருகில் போக பயம், நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் அருகில் போக பயம். இப்படியாக பதவியில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அருகில் போக நாம் பயந்து கொண்டுதான் இருக்கிறோம். காவல்துறை உங்கள் நண்பன் என்று வசனம் எழுதி போட்டிருப்பார்கள். அவ்வாறு போட்டிருந்தாலும் நாம் தைரியமாக அவர்களோடு உறவாட முடிகிறதா? நாம் பயந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதிகாரம் உள்ளவர்கள் அருகினில் செல்ல அதிகாரமற்ற பாமர மக்கள் அச்சத்துடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயம் என்பது எல்லா இடத்திலும், ஏன் ஆன்மீக தலைவர்களிடமும் இருப்பதை பார்க்கலாம்.
இன்றைய மூன்று வாசகங்களும் அதிகாரத்தை பற்றி பேசுகின்றன. இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி வந்த மோயிசனின் காலம் முடியப் போகின்றது. ஒரு தலைவர் இறைவாக்கினனின் வாழ்வு முடியப் போகின்றது. அவருக்கு பின் அம்மக்களை வழிநடத்தப் போவது யார் என்ற கேள்வி வருகின்றது. அப்போது இறைவன் கூறுகின்றார், உன்னை போல் ஒரு இறைவாக்கினரை நான் ஏற்படுத்துவேன். என் வார்த்தைகளை அவனுடைய வாயில் வைப்பேன். நான் கட்டளையிடுவது அனைத்தையும் அவன் செய்வான் என்று கூறுகின்றார். அதாவது, நான் அவனுக்கு அதிகாரம் கொடுப்பேன், அவன் என் மக்களை வழிநடத்துவான் என்கிறார் கடவுள். மோயிசன் இயேசுவே அந்த இறைவாக்கினர் என்று முன்னறிவிப்பதை நாம் திருத்தூதர் பணிகள் நூலிலே பார்க்கலாம். 3ஆம் அதிகாரம் 22 வசனத்திலே பார்க்கிறோம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் சகோதரரிடமிருந்து என்னைப் போல் ஒரு இறைவாக்கினரை தோன்றச் செய்வார். அவர் உங்களுக்கு கூறும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் செவிசாயுங்கள். 23ஆம் வசனத்திலே அந்த இறைவாக்கினருக்கு செவிசாய்த்து கீழ்ப்படியாத எவரும் மக்களினின்று அடியோடு அழிக்கப்படுவர் என்று கூறுகின்றார். மேலும் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். கடவுள் என்னை போன்ற இறைவாக்கினர் ஒருவரை சகோதரர்களாகிய உங்கள் நடுவிலிருந்து தோன்றச் செய்வார் என்று இஸ்ராயேல் மக்களிடம் கூறியதும் இதே மோசேதான். ஆக இவ்வாறாக மோயிசன் கூட இறைவாக்கினராக இயேசுவை முன்னறிவித்து அவர் சொல்வதை கேட்டு நடங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். இந்த இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பவுலடியார் கொரிந்து மக்களுக்கு எழுதிய மடல் அது. பவுலடியாரும் தொடக்க கால கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மிக விரைவாக இருக்கப் போகின்றது, எனவே நாம் ஏன் திருமண வாழ்க்கையில் நுழைய வேண்டும், இப்படியே தனியாக இருந்து விடலாமே என்று இருக்கின்றார்கள். திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டால் நாம் கடவுளை மறந்து விடுவோம், பல காரியங்கள் நம்மை சிதறடித்துவிடும். கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு பதிலாக உலக காரியங்கள், கணவன், பிள்ளைகள், மனைவி என்று அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலமாக கடவுளுக்குரிய காரியங்களை மறந்து விடுவோம். எனவே நாம் இறைவனின் இரண்டாம் வருகைக்காக தயாரிக்க வேண்டுமென்றால் நாம் தனியாக இருந்து நம்மையே முழுமையாக தயாரித்து அவர் வருகைக்காக காத்திருப்போம், இரண்டாவது வருகைக்காக தயாரிப்போம் என்ற மனநிலையில் இருக்கின்றார்கள்.
இந்த நிலையில்தான் இறைவன் தனக்கு கொடுத்த போதிக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி திருமணம் செய்வது நல்லதுதான், அதுவும் புனிதமானது, அதுவும் ஒரு அருட்சாதனம், இறைவனே அதனை ஆசிர்வதித்திருக்கின்றார், மேலும் இந்த உறவு உங்களின் வாழ்நாள் இறுதி வரையில் வரும் என்கிறார். மேலும் பவுலடியார் கூறுகின்றார், திருமணம் செய்வது நல்லது என்று கூறுகின்ற பவுலடியார், திருமண வாழ்க்கையில் விருப்பம் இல்லாதவர்கள் என்னைப் போல இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து வாழ விரும்பினால் வாழலாம். இதனால் நமக்கு மற்ற குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் மனதை ஒருமுகப்படுத்தி இறைப்பணி செய்ய முடியும் என்கிறார் பவுலடியார். நற்செய்தியிலே பார்க்கின்ற அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்து போகிறார்கள். அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார் என்று மார்க்கு கூறுகின்றார். தொழுகை கூடம் யூதர்கள் ஜெபிக்கின்ற ஒரு இடம். இந்த தொழுகை கூடம் என்பது தற்போது உள்ள அன்பியங்கள் போல, ஆங்கிலத்திலே பேசிக் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி அல்லது ஸ்மால் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி என்று கூறுகின்றார்களே, அதுபோலத்தான். பாலஸ்தீனாவில் ஒரு பகுதியில் ஒவ்வொரு யூத குடும்பங்களுக்கும் மத்தியிலும் ஒரு தொழுகை கூடம் இருக்குமா? அதாவது பாலஸ்தீனத்திற்கு வெளியே 10 யூத குடும்பங்கள், 10 பெரியவர்கள் இருந்தாலும் அவர்கள் ஒன்று கூடி ஜெப வழிபாடு நடத்த ஒரு தொழுகை கூடத்தை அவர்கள் கட்ட வேண்டும். இன்று நாம் செய்கின்ற அன்பிய கூட்டங்கள் போல இன்று அதற்கென்று தனி இடங்கள் கட்டப்படுவது கிடையாது. நமது குடும்பங்களில், வீடுகளில் அதனை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் யூதர்கள் தொழுகை கூடம் ஒன்று கட்ட வேண்டும். இன்று நாம் செய்கின்ற அந்த அன்பிய கூட்டங்களில் நடப்பது போல அன்று 3 காரியங்கள் நடந்ததாம். அந்த 3 காரியங்கள் என்னென்ன? ஒன்று ஜெபம், இரண்டாவது இறைவாக்கு அறிவித்தல், மூன்றாவது அதனை விளக்குதல். இது ஒவ்வொரு தொழுகை கூடத்திலும் நடந்தது. இதனை அன்று செய்தவர்கள் பொது நிலையினர்தான். 10 யூத குடும்பங்கள் இருந்தால் அங்கே ஒரு தொழுகை கூடம் இருக்க வேண்டும். இந்த ஜெபக்கூட்டம் அவர்களின் விசுவாச வாழ்க்கையை அதிகரித்தது. யாராவது விவிலியத்திற்கு விளக்கம் கொடுக்க விரும்பினால் கொடுக்கலாம். தன் கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டால் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வார்களாம். எனவேதான் இயேசுவும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் அதிகாரமிக்க போதனையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இயேசுவின் அந்த அதிகாரமிக்க போதனையை கேட்டு அவர்கள் பயந்து போயிருப்பதை பார்க்கலாம். இயேசு அதிகாரத்தோடு போதிக்கின்றார். அதற்கு மத்தியில் அதிகாரத்தோடு தீய ஆவியையும் அவர் விரட்டுகின்றார். அவரின் போதனையும் செயலும் மக்களுக்கு வியப்பையும் ஆச்சரியத்தையும் அளித்தன. அவர்கள் சொல்வது இதுதான், இது அதிகாரம் கொண்ட போதனையாயிருக்கிறதே, இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகின்றார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று கூறுகின்றார்கள்.
ஆக இயேசுவின் அதிகாரம் அந்த மக்களுக்கு பயத்தை கொடுக்கவில்லை, அச்சத்தை கொண்டு வரவில்லை, மாறாக வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொண்டு வந்தது என்பதுதான் உண்மை. அவர்களை இயேசுவின் அருகினில் கொண்டு வந்தது அன்பிற்குரியவர்களே. ஆக ஆண்டவருடைய போதனை அதிகாரம் கொண்ட போதனையாக இருந்தது. அந்த அதிகாரத்தோடு பேய்களை விரட்டியது, அதிகாரத்தோடு பல்வேறு விதமான நோய்களை நீக்கியது, அதிகாரத்தோடு இயற்கையை கூட அடக்கியது என்று இயேசுவின் அதிகாரத்தை நாம் பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். இயேசு கொண்டிருந்த அந்த அதிகாரத்தால் மக்களுக்கு நன்மைகள் மட்டுமே கிடைத்தது அன்பிற்குரியவர்களே, ஒருபோதும் எவருக்கும் தீமை கிடைத்தது கிடையாது. இயேசு கொண்டிருந்த அந்த அதிகாரத்தால் அவர் மக்களை அடிமைப்படுத்தவில்லை, மாறாக அவர் அவர்களை சுதந்திரமாக வாழ வைத்தார். அந்த அதிகாரத்தால் அவர் யாரையும் மிரட்டி பணிய வைக்கவில்லை, மாறாக அன்பினால் பணிய வைத்தார். இயேசுவிடமிருந்த அதிகாரத்தில் அவர் சொத்து சேர்க்கவில்லை. அவரின் அதிகாரம் எல்லாம் எல்லா விதமான தீமையின் பிடியிலிருந்தும் அடக்குமுறையிலிருந்தும் பல்வேறு விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் அந்த மக்களுக்கு விடுதலை கொடுப்பதாகவே இருந்தது. அவர்கள் இயேசுவினுடைய அதிகாரம் அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்ற மக்களுக்கு சவுக்கடியாக இருந்தது. எங்கே தங்கள் பதவி அதிகாரம் பறிபோய்விடுமோ என்று பயந்துதான் இயேசுவை அழிக்க பார்த்தார்கள், இயேசுவை ஒழிக்க பார்த்தார்கள். மன்னனாயிருந்த ஏரோதும் இயேசுவின் அதிகாரத்தை கேள்விப்பட்டதும் கதிகலங்கி போய்த்தான். குழந்தையாக இருந்தாலும் கொன்றுவிடு என்று கட்டளையிடுகின்றான். மொத்தத்தில் இயேசுவின் அதிகாரம் மக்களை வாழ வைத்த அதிகாரமாக இருந்தது. இன்று அவருடைய பிள்ளைகளாக வாழுகின்ற நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரிடமும் அதிகாரம் இருக்கின்றது என்பதை உணர்கின்றோமா? நம்மிடம் அதிகாரம் இருப்பது தெரியாமலேயே நாம் அதிகாரம் செய்து கொண்டிருக்கின்றோமா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் நம்மை நாமே அறியாமல் இருந்தாலும் நமக்கென்று கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். கணவன் மனைவியாக உங்களுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோராக பிள்ளைகளாக உங்களுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அலுவலகத்தில் எந்த பதவியில் இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சமுதாயத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில் நமக்கு பல பொறுப்புகள் அதிகாரத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆம், இவை அனைத்திலும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக, ஒரு வீட்டிற்கு முன், பெரிய பணக்காரர் வீட்டிற்கு முன், அல்லது ஒரு பெரிய அலுவலகத்திலே வாசலில் ஒரு செக்யூரிட்டி காவலாளி நின்று கொண்டிருப்பார். அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் உள்ளே நுழைய முடியுமா? அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. ஒருவரை உள்ளே விடுவதும் உள்ளே விடாமல் இருப்பதும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். அவர் அனுமதித்தால் மாத்திரமே உள்ளே நுழைய முடியும். அல்லது அந்த முதலாளி பொறுப்பில் இருக்கின்றவர்கள் தகவல் சொல்லிவிட்டு இவரை உள்ளே அனுப்புங்கள் என்று சொன்னால் மாத்திரமே அவரை உள்ளே அனுப்புவார். அதுபோல அன்பிற்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தையும் நாம் சரியாக பயன்படுத்துகின்றோமா அல்லது தவறாக பயன்படுத்துகின்றோமா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை நமது சுயநலத்திற்காக பயன்படுத்துகின்றோமா அல்லது பிறர் நலத்திற்காக பயன்படுத்துகின்றோமா? நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் பிறரை வாழ வைக்க பயன்படுகின்றதா அல்லது பிறரை சாக வைக்க பயன்படுகின்றதா? நமது அதிகாரம் பிறருக்கு நன்மைகளை கொண்டு வருகின்றதா அல்லது தீமைகளை கொண்டு வருகின்றதா? நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா அல்லது சிறுமை சேர்க்கும் விதமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? எனவே அன்பிற்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தி எவ்வாறு இறைவாக்கினர்கள், திருத்தூதர்கள், ஆண்டவர் இயேசு சரியான முறையில் பயன்படுத்தி மக்கள் வாழ்வதற்கு உதவிகரமாக இருந்ததோ, அதுபோல நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நாம் பயன்படுத்தி மக்களை அரவணைத்து செல்லவும், மக்களை ஒன்றிணைக்கவும், அவர்களுக்கு தேவையான சரியான நீதியை வழங்கக்கூடிய நல்ல தலைவர்களாக நாம் வாழ தேவையான வரத்தை இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். குறிப்பாக நம்மை ஆளுகின்ற தலைவர்களுக்காக, ஆன்மீக தலைவர்களுக்காக, அரசியல் தலைவர்களுக்காக நாம் விசேஷமாக ஜெபிப்போம். ஆமென்.